பஸ் ஸ்டாண்ட் சொல்லிட்டு ஒரு பொட்டலை இறக்கி விட்டாங்க. ஒரே ஒரு போர்டு மட்டும் தான் இருக்குது, அங்கே ஒன்றுமே இல்லை.
அவர் நம்ம செல்லு கொடு.
கொல்லிமலைக்கு வந்தாச்சு மக்களே. இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும். உள்ளே போனோம்னா அங்கே கடை, அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கும். அங்கே தான் வந்து ஆகாய கங்கை அருவி இருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமா. இதான் மக்களே பேருந்து நிலையம். இங்கே பாருங்கள், நடந்துருக்கேன். இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணுமா. தனியாக போயிட்டுருக்கேன் பாருங்கள். சுற்றி யாருமே கிடையாது, தனியாக ஒருவன். அதாவது கொடைக்கானல் ஊட்டி மாதிரி கிடையாது மக்களே இது. கொடைக்கானல் ஊட்டினா வந்து கடைகள் அதிகமாக இருக்கும், மக்கள்லாம் அதிகமாக வருவாங்க. இப்படி அந்த மாதிரி கிடையாது. வந்தாச்சு வந்தாச்சு.
இதுதான் கொல்லிமலை பழமை வாய்ந்த அறப்பளீஸ்வரர் சிவன் கோயில். இங்கே தான் வந்து பஸ்ஸுன்னு நிப்பாட்டுவாங்க. இப்போ வந்து கோயில் வேலை நடக்கிறனால பஸ் வந்து முன்னாடி நிப்பாட்டிக்கிறாங்க மக்களே. நம்ம அடுத்தடுத்து வீடியோ ஷார்ட்ஸ் பாருங்கள். அடுத்து ஆகாய கங்கை எப்படி போகணுன்ட்டு பார்ப்போம்.